வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களிலேயே ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை தான் இப்போ சிறப்பு பதிவா பார்க்க போறோம். இந்த மாதிரியான ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சமாக அந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு செக்டாரா நான் பிரிச்சு சொல்லியிருப்பேன். எப்படி அப்படின்னா, இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தனியார்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி, அடுத்து அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி, அடுத்து ஆஹ் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரியா சொல்லியிருப்போம். அடுத்து தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யும் போது எப்படி இருக்கும், அடுத்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல செய்யும் போது எப்படி இருக்கும், இந்த மாதிரியா ஒவ்வொரு துறை வாரியாக எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் பெற போறாங்கன்றதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம தாராளமாக சொல்ல முடியும். ஆனாலும் உங்க ஜாதக ரீதியாக சில தெய்வங்கள் முக்கியமான தெய்வங்கள் இருக்கும். அதனால அந்த ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போதுதான் அந்த தெய்வம் தான் உங்களுக்கு துணை நின்று உங்களை வழி நடத்தி செல்லும். நீங்க அதை வழிபடாமலே இருந்திருக்கலாம், சில தெய்வங்களை நீங்க வழிபடாமலே இருந்திருக்கலாம். ஆனாலும் அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இருக்கும் ஜாதக ரீதியாக. அதனால நீங்க அந்த தசாபுத்தியும் பாத்தீங்கன்னா உங்க ஜாதக ரீதியாக தான் செயல்படும். இப்போ நம்ம சொல்றது எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். கோச்சார நிலவர அந்த கிரகங்களை இப்ப தற்காலிகமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே வருட கிரகங்களாக பயிற்சி ஆகும் போதும் அந்த கோச்சார கிரகங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய கிரகங்கள், அதாவது தலைமை தாங்கக்கூடிய கிரகங்கள்னு சொன்னோம்னா அது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள். சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி கிரகங்கள் தான் இந்த கோச்சார கிரகங்களை வழி நடத்தி செல்லும். அதனாலதான் நம்ம எப்போதுமே உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப நம்ம கோச்சார நிலவரப்படிதான் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு, அந்த நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன் முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள், மேஷ ராசியில இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இந்த நட்சத்திர அன்பர்கள். இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை முன்னேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. வாழ்க்கை தரம்னு சொன்னாலே எல்லோருமே எதிர்பார்க்கறது எங்களுக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, அடுத்து எங்களுக்குன்னு ஒரு சொத்துக்கள் இருந்தா போறோம், எங்களுடைய குழந்தைகள் நல்லா இருந்தா போறோம், இந்த மாதிரியான சில பேசிக்கான விஷயங்களை தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அந்த மாதிரியான பேசிக்கான ஒரு நெசசரி எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க போகுது. இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் சூரியனின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள். அதனால எப்போதுமே ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. அதே சமயத்துல டிசிப்ளினா இருப்பாங்க. இந்த நட்சத்திர அன்பர்கள் வீட்டுல இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு டயத்துக்கு தான் எல்லாமே பண்ணணும். இந்த டயத்துலதான் சாப்பிடணும் அப்படின்னா இந்த டயத்துலதான் சாப்பிடணும். அதே சமயத்துல இந்த டயத்துலதான் நீங்க கடைக்கு போகணும் அப்படின்னா அவங்க கிட்ட முன்கூட்டியே சொல்லி வைக்கணும். நீங்க இந்த மாதிரி கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்கு இன்னைக்கு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை ஒரு முன்னேற்பாடாக ஒரு திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். நீங்க தனியார் துறையில வேலை பாக்குறீங்க அப்படின்னா, வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க தனியார் இடத்துல வேலை பாக்குறாங்க, கார்பரேட் கம்பெனிஸ்ல வேலை பாக்குறாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பதவி உயர்வுக்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக சில பேருக்கு பதவி உயர்வே இருந்திருக்காது. நீங்களும் நிறைய ஒரு எஃபோர்ட் போட்டு உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக உறுதியான ஒரு பதவி உயர்வு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்து வருமான உயர்வும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில இடமாற்றங்கள் அமையக்கூடிய ஒரு நேரம். இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் அப்ராடுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் அது சக்சஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இல்ல உங்களுடைய இடத்துலயே வேற பெங்களூர் சிட்டிக்கோ வெவ்வேறு சிட்டிக்கு நீங்க போகிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க அரசாங்கத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் மிகவும் ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கிறீங்க. வீட்டுலதான் நல்ல ஒரு அடாவடித்தனமும் எல்லாமே இருக்குமே ஒழிய, ஆனா ஆபீஸ்க்கு வந்துட்டீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல வேலை பாக்குறவங்க ஆஹ் ஆபீஸ்க்கு வந்துட்டாங்கன்னாலே ரொம்ப அமைதியா இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கிறாங்க. ஆனாலும் உங்களுடைய பொறுமையே சோதிக்கும் அளவிற்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய ஒரு ட்ராஜடி எல்லாம் கொடுத்திருக்கோம். அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்க நிறைய பேர் இந்த ஆண்டுல உங்களை விட்டு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம், உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. அதனால உங்களுடைய உத்தியோகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு உணர்ச்சியோடு நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது எப்போ நமக்கு வேலை போயிடுமோ, யார் நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து ரொம்ப நீங்க பொறுமையா வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த வருடம் நீங்க தைரியமாக உங்களை அசைக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு அளவிற்கு இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய உத்தியோகத்துல ஒரு சேஃப்டி பொசிஷனை நீங்க கையாள போறீங்க. அடுத்து தொழில் செய்யக்கூடியவர்கள் பலதரப்பட்ட ஒரு மூலதனம் போட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு பொருட்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான மூலதனம் கிடைப்பதுல சில சிக்கல்கள் இந்த ஆண்டு இருந்தா கூட அதுல ஒரு நல்ல ஒரு கடின உழைப்பு நீங்க போடணும். கடின உழைப்பு போட்டாதான் அந்த தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன் நம்ம கடின உழைப்பு போடுறோம் அப்படின்ற போது அந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலதான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு கடினமான உழைப்பை போட்டாதான் அங்க லாபம்ன்றது வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. சில சமயம் அந்த தொழில் ரீதியாக நீங்க பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். மூலதனம் இல்லாமல் கான்ட்ராக்ட் பேசிஸ்ல சர்வீஸ் ஓரியன்டா செய்யறவங்க, அதாவது கேண்டீன் பிசினஸ் பண்றவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ரெனோவேஷன் ஒர்க் பண்றவங்க, சில பேர் பாத்தீங்கன்னா கன்சல்டன்சி ஒர்க் பண்றவங்க, இந்த மாதிரியா பலதரப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், மூலதனம் இல்லாமல் செய்யக்கூடியவர்கள், உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கின்ற ஒரு வருடமாக தான் இருக்கும். சில பேருக்குலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்க இல்லாமோ நீங்க முட்டி மோதி பார்த்திருப்பீங்க, எந்த விதமான ஒரு ஆஃபரும் கிடைக்காது, ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்காது. இந்த வருடம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் மூலமாக, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் மூலமாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாத்தியமான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அதனால துணிஞ்சு செயல்படுங்க, தன்னம்பிக்கையோட இருங்க. கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள், இந்த வருடம் நீங்க எதையும் சாதிக்கும் வருடமாக தான் இருக்க போகுது. குடும்பம் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளை அனுபவித்து வந்தாலும் கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் கடந்த ஆண்டுலாம் டைவர்ஸ்ன்ற ஒண்ணை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஆனா அந்த டைவர்ஸும் ஏற்பட்டுடுச்சு. இப்போ தன்னந்தனியாக எந்த விதமான ஒரு சொந்த உறவுகளும் இல்லாமல் ஒரு தனி மரமாக இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை ஒரு புது பொலிவோடு உங்களுக்கு வர வேண்டிய சில விஷயங்கள் எல்லாமே வந்து சேர வேண்டிய ஒரு வருடமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல இரண்டாவது திருமணம் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சியோடு எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சி, அடுத்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்காக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் நிறைய தடைகள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். சில விதமான ஒரு மாற்றங்கள்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு மாற்றம் வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா சில பேர் அங்கிருந்து எப்படியாவது நம்ம இந்தியாவுக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுலாம் நீங்க ஃபர்ஸ்டே எடுப்பீங்க. அதெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு சில மாற்றங்கள் நல்ல மதிப்பையும் பேரும் புகழையும் கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அங்கேயே சொந்தமாக வீடுகள், அடுத்து பாத்தீங்கன்னா வேலை இழந்தோருக்கு வேலை வாய்ப்புகள், இது எல்லாமே கிடைப்பதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அமைய போகுது. இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த ஆண்டுல எல்லா வளங்களையும் பெற்று எல்லா நலன்களையும் பெற்று ஒரு சிறப்போடு வாழ்வதற்கு நாம் எல்லாம் வல்ல இறைவனை முழு மனதோட பிரார்த்தனை செய்வோம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.